வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், 2026 தேர்தலையொட்டி கூட்டணி குழப்பங்கள் வந்து இப்போ தொடர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். திமுகவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தவெக கூட கூட்டணி வராங்க அப்படின்ற ஒரு ஸ்பெகுலேஷன் நீண்ட காலமாவே இருந்துட்டு இருக்கு. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? அந்த வாய்ப்புகள் அதற்கு இருக்கா? பேச்சுவார்த்தை எதுவும் நடந்ததா? என்ன நடந்துட்டு இருக்கு?
இல்லை, அஃபிஷியலாக அந்த மாதிரிலாம் எதுவும் இதுவரை இல்லை. அஃபிஷியலாக இருந்ததுன்னா தலைமையிலேருந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் கூட்டணியை பொறுத்தவரை என்ன நடக்குதுன்னு எங்களால் உணர முடியுது அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியில்னாலும் சரி, பல்வேறு கட்சிகளில் அந்த அவங்களுடைய மெம்பர்ஸ் கேடர்ஸ் வந்து தவெக கூட போகணுங்கிறத விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ.
அதுதான் இது கொடுக்குற அறிவு, நமக்கு கொடுக்குற செய்தியே. ஸோ அந்த நிலைமையை நாங்கள் உன்னிப்பாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எனிவே நாங்கள் பல்வேறு இதில் வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான், எங்களுக்கு ஓட்டர்ஸ் அப்படிங்கிறது வீட்டுக்கு ஒருத்தர் அப்படிங்கிறது பை டிஃபால்ட் அது வந்து ஒரு உருவாகிருச்சு. அப்போ எல்லா கட்சியிலையும் நமக்கு ஓட்டர்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க.
ம்.
அப்போ அவர்கள் கொடுக்குற அந்த வீட்டில் அந்த குழந்தைகளோ அவங்க பசங்களோ பேர பசங்களோ கொடுக்குற அழுத்தம் எல்லாம் சேர்ந்து அவங்க வீட்டில் அவங்க பேசுகிறது எல்லாம் சேர்ந்து இப்போ எல்லா கட்சிக்குள்ளேயும் அது வந்து புகைய ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ jcd Prabhakar வந்ததா இருக்கட்டும், இப்போ காங்கிரஸ் கட்சியில இருந்து சூரிய பிரகாஷம் வந்து விஜய் அவர்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. இப்படி பல கட்சிகள் இருக்கக்கூடிய முன்னணி ரொம்ப மூத்த நிர்வாகிகள் எல்லாம் தவெகவுக்கு சப்போர்ட் பண்ணி வராங்க. இது வந்து தவெகவுக்கு எந்த வகையில ஒரு உறுதுணையா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
jcd Prabhakaran வந்து நேற்று வந்து ஒரு பேட்டி கொடுத்தார். அவர் என்ன கொடுத்தாருன்னா, 72ல் தலைவரை நான் பார்க்கும்போது எனக்குள்ள என்ன ஒரு பூரிப்பு வந்ததோ அதே பூரிப்பு வந்து நான் வந்து thalapathy vijay பார்க்கும்போது வந்தது.
ம்.
இதுவரை வந்து ஒரு தந்தை வந்து ஒரு கட்சியில் சேர்ந்துட்டு அவருடைய பையனை கூட்டு வருவார். இப்போ என் பையன் ஒரு கட்சியில் சேர்ந்துட்டு என்னைய கூட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு இது கொடுக்குற செய்தி என்ன அப்படின்னா, இளைய தலைமுறைகள் இன்னைக்கு வந்து வழி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். எங்ககிட்ட வந்து அந்த ஜென்சி கிட், 2K kid, பெண்கள், கல்லூரி பெண்கள் எல்லாருமே விஜய் அண்ணாவை அவங்கள வந்து நேசிக்கிறாங்க. அவங்ககிட்ட வந்து ஒரு அன்கண்டிஷனல் லவ் இருக்குது. நான் பல இடங்கள்ல நான் தாவேக்கான்னு காட்டிக்காம நிறைய இடத்துல பேசியிருக்கேன். பேசும்போது எதுக்காக நீங்கள் வந்து விஜய் அண்ணா வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் அண்ணா வந்தால் நல்லாயிருக்கும், எங்கள் அண்ணா நல்லது பண்ணுவார். அவங்க வந்து பை டிஃபால்ட் அதை மட்டும் தான் சொல்கிறாங்களே தவிர எனக்கு இது செய்வார் அது செய்வார் அந்த இதுவே இல்லை. அப்போ அவங்க வீடுகளில் பேச ஆரம்பிக்கிறாங்களா, அப்பா இன்னைக்கு இந்த தடவை வந்து எலெக்ஷனில் எங்கள் அண்ணாக்கு தான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு பேசுகிறாங்க. அவங்க தாத்தா பாட்டிக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இது இப்போ ஒரு ரெவல்யூஷனாக மாறிக்கிட்டு இருக்கு. ஃபேமிலி குரூப்லலாம் வந்து பரப்புரைகள் ஆரம்பிச்சிருக்கு. அந்த அந்த பசங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இதோட வெளிப்பாடு தான் அதே வீடுகளில் தானே கட்சி தலைவர்களும் இருப்பாங்க எல்லா கட்சிகள்லையும். இப்போ எல்லாரும் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் குழந்தைகளே இதை தான் சொல்கிறாங்க, இப்போ நம்ம என்ன அப்படிங்கிற பல்ஸ் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்குல்ல.
ஓகே.
அது இப்போ படிப்படியாக இவர்கள் கூட்டணிக்கு வர்றாங்க இல்லை, தொண்டர்கள் tvk கூட கூட்டணிக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, இப்போ மற்ற கட்சியில இருந்து வரக்கூடிய தலைவர்கள் இல்ல மற்ற கட்சியில இருந்து வரக்கூடிய நீண்ட நாள் உறுப்பினர்கள் எல்லாம் தாவேகாக்கு வர்றது வந்து அவங்களுடைய பொதுநலத்துக்காக வராங்க, அவங்களுடைய சுயநலத்துக்காக வராங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஒரு பொதுநலம் கருதி அரசியல் செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களான்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில அவங்க இருக்கக்கூடிய கட்சியில அங்கீகாரம் கிடைக்கல, இங்க வந்தா அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு தன்னலம் கருதி விஜய் நாடி வராங்க. இதுதான் இப்ப வெளிப்படையா பார்க்கும் போது தெரியுது அப்படின்னு சொல்றதுக்கு உங்க பார்வை என்ன?
இல்லை, இப்போ வர்ற எல்லாரையும் வந்து நம்ம தெர்மாமீட்டர் வச்சு அளந்தெல்லாம் உள்ள சேர்க்க முடியாது. யாருக்கு என்ன எய்ம் அப்படிங்கிறதெல்லாம் மண்டையை ஓப்பன் பண்ணி எல்லாம் பார்க்க முடியாது. அதுக்குண்டான இது இன்னும் வரல. அப்போ நம்ம வர்றவங்க என்ன நோக்கத்துக்காக வர்றாங்க சேர்த்துப்போம். ஏதாச்சும் தவறு நடந்தால் அப்போ திருத்திக்கலாம். அது ஒன்றும் அதுக்கு பெரிய விஷயம் கிடையாது. எங்கேயுமே எதுவுமே நடக்காது இல்லை. அதுக்காக நம்ம ஒவ்வொருத்தரையும் தெர்மாமீட்டர் வச்சு செக் பண்ண முடியாது. மோரோவர் இப்போ தலைமைங்கிறது தளபதி தான். தளபதி தான் முடிவு எடுக்க போறாரு. எல்லாருக்கிட்டையும் கேட்க போறாங்க. எல்லாமே ஜனநாயக முறைப்படி டிஸ்கஸ் பண்ண போறாங்க. இப்போ தலைமை எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படக்கூடியவர்களை தான் இவங்க வரப்போறாங்க. இப்போ வர்ற எல்லாருமே சொல்றது என்ன, ஏதாச்சும் நீங்க கேள்வியை செய்தியாளர்களே கேட்கும்போது தளபதி என்ன முடிவு எடுக்காரோ அதுதான் அப்படின்னு. அப்போ அவர் கையில வந்து எல்லாமே கண்ட்ரோல்ல தான் இருக்கு. யாரு இப்போ வந்த உடனே எல்லாத்தையும் எல்லாரும் எல்லாம் பண்ண முடியாது. நீங்க இங்க வந்து சுதந்திரமா ஒன்னே ஒன்று தான் பண்ண முடியும், பொதுமக்களுக்கு சேவை பண்ண முடியும். மற்றபடி நீங்க ஒரு உள்நோக்கத்தோட வந்தீங்கன்னா கண்ட்ரோல் தளபதி கையில இருக்கு. அதனால அவர் பார்த்துப்பாரு.
தவெக வந்து ஒரு ஓவர் கான்பிடன்ஸ்ல திமுகவை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க. ஆனா ஒரு வகையில இப்படியும் சொல்றாங்க. இன்னொரு நெரேட்டிவ் பாத்தீங்கன்னா திமுகவை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்றதோட அவங்களுக்கே தெரியும் நம்ம இந்த தேர்தலை ஜெயிக்க மாட்டோம், இருந்தாலும் சும்மா சொல்லிக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு கருத்து சார். ஏன்னா திமுக கிரவுண்ட் லெவல்ல நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. 500 பேருக்கு ஒரு நிர்வாகி அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு தெருக்கள்லயும் திமுக வந்து அவங்களுடைய ஒர்க்கை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்றப்போ தவெக ஒரு டிஜிட்டல்ல ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்களே தவிர ஒரு கிரவுண்ட் லெவல்ல அவங்க வெற்றி பெற வாய்ப்பு இல்லை அப்படின்ற பல கருத்துக்களானது முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு.
சரி, எக்ஸாம்பிளோட சொல்றேன். என்னுடைய தொகுதி வந்து பல்லாவரம் தொகுதி. பல்லாவரம் தொகுதியில ஒவ்வொரு பூத்துலையும் 20 பேர் இருக்கிறாங்க. பூத்துக்கு 20 பேர் அப்படிங்கிறது கட்சி சொல்லி அப்பாயிண்ட் பண்ணியிருக்குது. இது மட்டும் இல்லாம இதே பல்லாவரம் தொகுதியை வச்சு திமுகவுக்கும் சொல்றேன். என்னுடைய வார்டு வந்து 5வது வார்டு. அங்க வந்து 5வது வார்டு, 7வது வார்டு, 2 வார்டு. எனக்கு வீடு 2 இடத்துல இருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ எலெக்ஷனுக்கு ஒர்க் பண்ணும்போது வார்டு லெவலில் திமுக காரங்க வர்றாங்கன்னா ஒரு 50 பேர் வருவாங்க. ஆனால் பூத் லெவலில் வரும்போது 5 பேர் கூட வரமாட்டாங்க. அப்போ அவங்களுடைய இது எப்படி இருக்குன்னா, காசு கொடுத்து வேலைக்கு கூட்டு வர்றாங்கல்ல, அப்படிதான் இருக்காங்க. அந்த கட்சியில் அப்படிதான் இருக்காங்க. ஒன்றும் இல்லை, நேற்று பொலிச்சலூர் பக்கத்தில் உள்ள ஊராட்சி, அங்கே வந்து டிஎம்கே வந்து இந்த எஸ்ஏஆர் ஃபார்ம் ஏற்கனவே இப்போ வந்து வரவு வாக்காளர் பட்டியல் இருக்குது, அதை வச்சு செக் பண்ணணும். வேலைக்கு தான் ஆள் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. 1000 ரூபாய் கொடுக்குறேன் வரையா அப்படின்னு. ஏன்னா அது அவன் கட்சிக்காரனா கூட இருக்கலாம், வர்றவன் கூட காசு கொடுக்காம அவன் கட்சிக்காரனே அவங்களுக்கு வேலை செய்ய மாட்டாங்க.
இன்னைக்கு அதுதான் நிதர்சனமான உண்மை. அவங்க கட்சி கூட்டத்துக்கே எப்படி வர வைக்கணும். இப்ப கூட சமீபத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் நடத்தினார்ல, ஆன் அண்ட் ஆவரேஜ் ஒரு லேடிஸுக்கு அவங்க 10,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. எல்லாமே சேர்த்து, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது, கூட்டம் வர வேண்டியது, பேமெண்ட்டு, ஒரு நாள் செலவு எல்லாம் சேர்த்து. அப்போ இப்ப தளபதிக்கு எப்படி நடந்துகிட்டு இருக்கு அது எல்லாமே? ஒரு ரூபா கொடுக்க வேண்டாம், தளபதி இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இங்க வர்றாருன்னு சொன்னா போதும், அவ்வளோ கூட்டம் ஆர்கானிக்கா வருது. அவர்கள் கட்டமைக்கப்பட்ட பிம்பம். இன்னைக்கு வர காசு கொடுத்தா ஓட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை திமுக அதிமுக ரெண்டு பேரும் மாறி மாறி செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால அவங்களுக்குள்ள அது ஈக்குவல் ஃபைட்டா இருந்தது. இன்னைக்கு தளபதிக்கு வந்து காசு கொடுக்க வேண்டாம், தளபதி ஒரு வார்த்தை சொன்னா வித்தின் 1 ஹவர்ல எல்லா இடத்துலையும் ரீச் ஆயிருது. நீங்க வந்து Social Media வை வச்சு கட்டமைக்கிறீங்களா அப்படின்னு சொல்றீங்க. அந்த காலத்துல மைக் வச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணா காலத்துல எல்லாம் ஒரு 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 இடத்துல நாடகம் போட்டோ இல்ல தெருக்கூத்து பண்ணியோ அவருடைய செய்தியை கொண்டு போய் கடத்தி சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. மக்கள் அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச காலம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ல ஆடு கொடுத்துக்கிட்டு நியூஸ் பேப்பர் ஆளுக்கு ஒரு நியூஸ் பேப்பர் வர ஆரம்பிச்சாங்க. எல்லா கட்சிக்கும் ஒரு நியூஸ் பேப்பர் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிக்கும் ஒரு டிவி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு எல்லாமே Social Media வுக்கு வந்துருச்சு. இது பரிணாம வளர்ச்சி. இதை நீங்க புறந்தள்ளவே முடியாது. கிரவுண்ட்ல ஒர்க் பண்றதுன்னா என்ன, இதுல ஒர்க் பண்றதுன்னா என்ன? ஒரு செய்தியை கொண்டு போய் கடைக்கோடி மக்களுக்கு சேர்க்கணும். கடைக்கோடி மக்கள்ல உள்ள என்ன செய்தி சொல்றாங்களோ அது மேல இடத்துக்கு வந்து சேரணும். எல்லாம் கம்யூனிகேஷன் தானே, கம்யூனிகேஷன் சேனல் தான் எல்லாமே. இன்னைக்கு கிரவுண்ட்ல ஒர்க் பண்றது அப்படின்னு பார்த்தா ஒரு கட்சிக்கு ஆள் கிடையாது. அவன் கட்சிக்காரனுக்கு காசு கொடுத்தா தானே வேலைக்கே வர்றான். இன்னைக்கு எங்க கட்சி அப்படி இல்லையே. எங்க கட்சியில எல்லாருமே ஆர்கானிக்கா வந்து நிக்கிறாங்க. இன்னைக்கு 75,000 பூத்துல வந்து வாலண்டியர்ஸ் போய் வந்து புது வாக்காளரை சேர்க்கறதுக்கு உட்காந்து எல்லாமே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு கட்டமைப்பா ஸ்ட்ராங்கா உள்ளது திமுக அதிமுக கிடையாது, தவெக தான். ஆர்கானிக் ஸ்ட்ராங். அதுவும் கம்யூனிகேஷன்ல கடைக்கோடி வர தளபதி இன்னைக்கு ஒரு செய்தி சொன்னார்னா தமிழகத்தை மட்டும் இல்ல, உலகம் பூரா உள்ள எல்லா நாடுகளிலும் உள்ள தமிழர்களோட போய் கலந்து போய் அடுத்த ஒரு மணி நேரத்துல கொண்டு போய் சேர்த்துறாங்க எங்க வெர்ச்சுவல் வாரியர்ஸ்.
இப்போ பியூஷ் கோயல் அவர்கள் பாஜகவினுடைய தேர்தல் ஆர்கனைசரா வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் கூட்டணி விவரங்கள் எல்லாத்தையும் தமிழ்நாட்டுல பாத்துட்டு இருக்கிறாரு, அதிமுக பாஜக கூட்டணியில. அவர் சொல்றாரு, அதாவது விஜய் வந்து சிறுபான்மையினருடைய வாக்குகள் திமுகவுக்கு வரக்கூடிய அந்த வாக்குகளை பிரிக்க வேண்டிய வேலையை அவர் பார்த்துப்பாரு, அவருக்கு போயிரும். சோ அதனால நீங்க வந்து விஜயை பத்தி விமர்சிக்க விஜயை பத்தி நீங்க கருத்து சொல்ல வேணாம், நீங்க மற்ற வேலைகளை பாருங்க அப்படின்னு அந்த ஆலோசனை வருவதாக செய்தி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? அப்போ விஜய் வந்து விஜய்க்கு கொடுக்கப்பட்ட இதுதான் காரணம், பிஜேபியில இருந்து அவர் தான் வந்திருக்கிறாரு அப்படின்றத இதன் மூலமாக சொல்றாங்க.
இதுவரை நீங்க கேட்ட எந்த கேள்வியுமே விஜயோ இல்ல தவெகவோ சம்பந்தப்பட்ட கேள்வியே கேட்கல. அவர் என்ன நினைக்கிறாரு அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க, இவர் என்ன நினைக்கிறாரு இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
இல்ல கருத்துக்களுக்கு ஏன்னா இப்போ நீங்க எங்களால விஜய் அவர்களையோ தொடர்புகள்ல முடியாது.
இதுல இருந்தே உங்களுக்கு தெரியுது இல்லையா?
அப்போ இப்ப நாங்க யார்கிட்ட தவெகவினுடைய ஒப்பீனியன் கேக்குறது?
இல்ல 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 நான் வந்து ஒப்பீனியன் கேட்க இல்ல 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 நான் நீங்க கேள்வியை தப்பா சொல்ல, இந்த கேள்வி எப்படி பிறக்குதுன்னு பாருங்கன்னு.
தவெகவோட ஒப்பீனியனே வைக்கிறது இல்லையே. ஓகே ஓகே ஓகே
சுத்தி சுத்தி தான் பிறக்குது. அவங்க நினைச்சுக்கிறாங்க, அவங்க நினைச்சுக்கிறாங்க, அவங்க நினைச்சுக்கிறாங்க. அதுக்கு தான் நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்க நிக்கிற எந்த ஸ்டாண்டுமே எங்களுது கிடையாது.
அப்போ அவங்க நினைச்சுக்கிறாங்க. இப்போ பியூஷ் கோயல் அவருடைய பழைய அரித்மேட்டிக் பேசிக்கிட்டு இருக்காரு. இதை வந்து தளபதி வந்து மதுரை மாநாட்டிலே சொல்லியிருக்காரு, நீங்க வந்து அவங்களுக்கு ஒரு 11% இருக்கு, இவங்களுக்கு ஒரு 13% இருக்கு, அந்த ஜாதிக்கு இத்தனை பர்சன்ட், இந்த மதத்துக்கு இத்தனை பர்சன்ட், நீங்க பேசிக்கிட்டே இருங்க. அந்த அரித்மேட்டிக் ஒர்க் ஆகாது. தளபதி வந்து ஒரு மதத்துக்கோ ஒரு மொழிக்கோ ஒரு இனத்துக்கோ உரியவர் கிடையாது. அவர் காமன், எல்லாருக்குமே, பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும். அதுதான் எங்களுடைய அடிநாதம். அதனால இது இவங்க பேசுறதெல்லாம் பழைய அரித்மேட்டிக், அவங்களுடைய பழைய கால்குலேஷன். அவங்க என்ன வேணாலும் நினைச்சிட்டு போட்டோம், அதை நம்ம தடுக்க முடியுமா? முடியாது. அது அவர்களுடைய எண்ணம். ஆனா
திருமா அவர்கள் வந்து சொல்றாரு இல்லையா சார், விஜய் வந்து தத்தெடுக்கப்பட்ட பிள்ளை RSS அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் அவதுக்கான பதில்.
அண்ணா அண்ணா 1999 பேசின வீடியோ அண்ட இருக்கு, போட்டு காட்டவா?
ம்.
கேட்குறீங்களா?
ம்.
பிஜேபியை பத்தி எல்லாரும் வந்து தப்பு தப்பா சொல்றாங்க, அது அந்த மாதிரி கட்சி இல்லை அப்படின்னு.
ம்.
அண்ணா 1999 என்ன பண்ணாரு? அவங்க கூட கூட்டணியில இருந்தாரு. அப்பதான் வந்து குஜராத் படுகொலை நடந்தது, அப்பதான் பாபர் மசூதி இடிப்பு அதெல்லாம் நடந்தது. அப்பெல்லாம் கூட்டணியில தான் இருந்தாரு. அதனால இன்னைக்கு அவர் வந்து திமுகவுக்கு ஆதரவா திமுகவுக்கு எதிராக உள்ள விஜய் அவர்களை எதிர்த்து பேசினால் கூட 2 சீட்டு கிடைக்கும்.
ம்.
இப்ப அதை விட்டு வெளியில வந்த இப்ப திருமாவளவன் அண்ணன் கட்சியில உள்ள நிறைய காடர்ஸ் மெம்பர்ஸ் எல்லாமே tvk சப்போர்ட்டரா இருக்காங்க.
ம்.
இதை தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எந்த கட்சிகள் கூட்டணி வருது வரல அப்படிங்கிறத பத்தி எங்களுக்கு I don't care அப்படிங்கிற மாதிரி லெவல்ல தான் தாவேக்காவுடைய ஒவ்வொரு தொண்டனும் இருக்கிறான்.
ம்.
ஏன் அப்படின்னா தளபதியோட வீச்சு, எங்களுக்கு தளபதி தான் முகம், தளபதியோட பேச்சு தான்.
சரி, அதான் நான் கேக்குற மாதிரி அவர் தான் பிராண்டு, அவரை தான் வந்து நீங்க வந்து பிரதானமா சொல்றீங்க.
ஆமா,
அவருக்கு இவ்வளவு மக்கள் செல்வாக்கு இருக்கு, இவ்வளவு பேர் வந்து அவருக்கு கூட்டம் எங்க போனாலும் கூடுது, அவருடைய மற்ற கட்சிகள் எல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
கூட்டங்கிறது மட்டும் மொத்த பொத்தம் பொதுவா சொல்லாதீங்க.
சரி, அவருடைய தொண்டர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம் சார்.
நார்மலா இல்ல நான் அந்த
இப்போ நான் என்ன கேக்குறேன், இப்போ நீங்க திமுக மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க இல்லையா, கரப்ஷன் இருக்கு, சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்கள் பாதுகாப்பு, இது எல்லாமே வந்து விஜய் சரி செய்வாரு, இல்ல விஜய் அவர்கள் வந்து செய்யறதுக்கான என்ன பண்ண போறாரு அப்படின்றது என்ன என்ன நம்பிக்கையில சொல்றீங்க?
இல்லையே, நாங்க தான் ஒவ்வொரு இப்ப 75 வருஷமா இவங்களை என்ன நம்பிக்கையில நீங்க வச்சீங்க?
ம்.
2021 அத்தனை பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்களே, எந்த நம்பிக்கையில ஓட்டு போட்டீங்க?
ம்.
நீங்க கேட்கணும்னா அவங்கள தான் போய் கேட்கணும். 50 வருஷம் 75 வருஷமா பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்க தலைவர் வந்து எல்லா இடத்துலயும் என்ன சொல்லியிருக்காரு? எது நடைக்கு சாத்தியமோ அதை மட்டும் தான் சொல்லுவோம், அதை மட்டும் தான் செய்வோம் அப்படின்னு.
ம்.
ஒரு நல்ல தேர்தல் அறிக்கை ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
சூப்பரான ஒரு தேர்தல். இப்படி ஒரு தேர்தல் அறிக்கையை நீங்க இதுவரை பார்த்துருக்க மாட்டீங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கை தளபதி வெளியிடுவார்.
ஏன்னா இங்க இப்ப எப்படின்னா எல்லா வகையிலுமே இப்போ தமிழ் தேசியமுக்கும் நீங்க வந்து சொல்றீங்க, இப்ப எல்லா பிரச்சனைகளுக்கும் நாங்க ஆதரவு கொடுக்குறோம்.
100% சொல்யூஷன் இருக்குங்க.
ஓகே.
இன்னைக்கு வந்து தமிழகத்துல நேரடி மறைமுக கடன் ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா 13 லட்சம் கோடி இருக்கு.
ம்.
இதுக்கு சொல்யூஷன் இருக்கா? இதை சரி பண்ண முடியும்னா 100% பண்ண முடியும்.
ம்.
இதை வந்து திமுக 505வது வாக்குறுதிக்கு கீழே ஒரு அரை பக்கத்துல எழுதியிருப்பாங்க. படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் இத்தனை வாக்குறுதி கொடுத்திருக்கிறோமே, இதையெல்லாம் உங்களால் நிறைவேற்ற முடியுமா? இவ்வளோ கடன், பழனிசாமி அவர்கள் 5 லட்சம் கோடி கடனை வச்சிருக்கிறாரு, இதை சரி பண்ண முடியுமான்னு நிறைய பேருக்கு தோணலாம்.
ம்.
சரியான நிர்வாகம், அதுல வந்து தூய்மையான நிர்வாகத்தையும் ஊழலையும் கரப்ஷனையும் ஒழிச்சா இந்த கடனையும் அடைத்து நாங்க கொடுத்த வாக்குறுதியும் நிறைவேற்றணும்னு ஒரு அரை பக்கத்துல எழுதியிருக்காரு. ஆனா அவர் செய்யல, அவரால் செய்ய முடியாது. ஏன்னா அவர்கள் கொள்ளையடிப்பதே கொள்கையா வச்சு வந்துகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அதே மாதிரி நிர்வாகத்தை நேர்மையா நடத்தினா இது எல்லாமே சாத்தியம். ஒரு டியூரேஷன் தான், 5 வருஷமோ 10 வருஷமோ கண்டிப்பா சாத்தியம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, கடன் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு தமிழகத்தோட கடன் வட்டி மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 150 கோடியில இருந்து 180 கோடி வரை கட்டுறோம். அது எவ்வளவு பெரிய அமௌண்ட்? ஒரு நாளைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டலாம், ஒரு நாளைக்கு ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாம், ஒரு நாளைக்கு ஒரு கல்லூரி கட்டலாம், ஒரு நாளைக்கு ஒரு கிராமத்தை தத்தெடுத்து அந்த கிராமத்தையே வந்து வேற லெவல்ல மாத்தலாம்.
ம்.
அப்போ ஒவ்வொரு நாளும் வந்து இங்க உள்ள ஒவ்வொரு ஊரோட அது முன்னேற்றத்தை தடுத்துக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு. இது மட்டும் இல்ல, இதுவரை உள்ள எல்லாரும் சேர்ந்து. ஆனா கடந்த 10 வருஷத்தோட அந்த வீச்சு வந்து வேற லெவல்ல. 30,000 கோடி இருந்த டான்ஜெட்கோ கடன் இன்னைக்கு 2 லட்சம் கோடி, 2.5 லட்சம் கோடி, 1.5 லட்சம் கோடி கடன் இருந்த தமிழ்நாடோட கடன் இன்னைக்கு 13 லட்சம் கோடி.
ம்.
10 வருஷத்துல போட்டி போட்டு கடன் வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
இதை சரி பண்றதுக்கு இவங்க 2 பேரும் சரிப்பட்டு வரமாட்டாங்க.
ம்.
அது எல்லாம் தெரிஞ்ச ஒரு ரகசியம். இவங்க சரிப்பட்டு வரலங்கிறதுனால தானே இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல வந்து நிக்கி. இவர்கள் இப்போ 2021 ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாரு? யாரெல்லாம் ஊழல் செஞ்சாங்களோ எல்லாத்தையும் தூக்கி உள்ள வைப்பேனாரு. அவர் டேபிள்ல தான் இருக்கு எல்லா ஃபைலும், மூடி வச்சுட்டு சும்மா உட்காந்துருக்காரு. இன்னைக்கு எந்த துறை வந்து போராடலை? எல்லா துறையில உள்ள எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு இன்னைக்கு லாபமா எதுல போகுது சொல்லுங்க?
ம்.
ஒரே ஒரு துறை தான், டாஸ்மார்க். தமிழகத்தோட சொந்த இன்கம், அதாவது ஜிஎஸ்டி இன்கம் இல்லாம சொந்த வருவாய், கலால் வரி, அது அந்த வணிக வரித்துறையில உள்ளது, இதெல்லாம் சேர்க்கும்போது டாஸ்மார்க்கோட வருமானம் 25%. இன்னைக்கு வந்து திமுக காரங்கிட்ட போய் கேட்டீங்கன்னா உங்களுடைய சாதனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து விடியல் பயணம் பண்றோம், உரிமை தொகை கொடுக்குறோம், பெண்களுக்கு 10வது வகுப்பு படிக்கிறதுலேருந்து 1000 ரூபாய் கொடுக்குறோம், ஆண்களுக்கு தமிழ் புதல்வன்ல 1000 ரூபாய் கொடுக்குறோம், லேப்டாப் கொடுக்குறோம், அப்புறம் வந்து இல்லம் தேடி கல்வி கொடுக்குறோம்.
ம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன டைட்டிலாக ஒரு 10-15 சொல்லுவாங்க. இதெல்லாம் எப்படின்னா பிஜேபி ஆட்சிக்கு வரும்போது இந்த இந்தியா, அந்த இந்தியா, டிஜிட்டல் இந்தியா, அந்த இந்தியா, இந்த இந்தியான்னு ஒரு லிஸ்ட் போட்டாங்க. அதே மாதிரி தான் இது எல்லாத்தோட பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா 40,000 கோடி வருஷத்துக்கு.
ஆனா எப்பவுமே இப்போ ம்.
டாஸ்மார்க்கோட லாபம் 50,000 கோடி. நீங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ம்.
டாஸ்மாக்கை வாங்கி ஒரு சைடு தாலி அறுக்குறீங்க, ஒரு சைடு இதை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரி, 1000 ரூபாய் கொடுத்தீங்களா, அதையாச்சும் உருப்படியா எங்களுக்கு கொடுத்தீங்களா? 1000 ரூபாய் கொடுக்கேன்னு சொன்னீங்க.
ம்.
சொத்து வரி நான் 1000 ரூபாய் கட்டியிருந்தேன், என்ன 5000 ரூபாய் கட்ட வச்சிட்டீங்க.
ம்.
கரண்ட் பில் 1000 ரூபாய் கட்டிக்கிட்டு இருந்தேன், 3000 ரூபாய் கட்ட வச்சிட்டீங்க. எல்லாத்தையும் உயர்த்திட்டீங்க. அப்போ இது எங்க இருந்து கொடுக்குறீங்க? என்கிட்டயே பிடிங்கி என்கிட்டயே கொடுக்குறீங்க. இவர்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து பட்ஜெட் 4.5 லட்சம் கோடி போடுறாங்க. கிட்டத்தட்ட அதுல 2 லட்சம் கோடி வந்து ஊழியர்களுக்கு சம்பளம், பென்ஷனு, வட்டி எல்லாம் போயிடுது. 40,000 50,000 கோடி தான் இவங்க வந்து மற்ற எல்லா திட்டங்களுக்கு செயல்படுறாங்க. மீதி 2 லட்சம் கோடி எங்க, என்ன பண்றீங்க? ஆனா இந்த 4.5 வருஷத்துல கால்குலேட் பண்ணி பார்த்தா இவங்க மூலதன முதலீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆனா ஆவரேஜ் வருஷத்துக்கு 35,000 கோடியில இருந்து 40,000 கோடி தான்.
ம்.
மொத்தமே இந்த 5 வருஷத்துக்கு சேர்த்து அவங்க வந்து 2 லட்சம் கோடி முதலீடுக்குன்னு அவங்க ஒதுக்கி இருந்தா அது பெரிய விஷயம். ஆனா 5 வருஷத்தோட பட்ஜெட் ஆகினாங்க 20 லட்சம் கோடி. அதுல 10 லட்சம் கோடி சம்பளம், கடன், பென்ஷன் போனா கூட மீதி 8 லட்சம் கோடி எங்க போச்சு? அப்போ அதுல புள்ள என்ன செஞ்சீங்க? 40% கமிஷன் அடிச்சிருக்கீங்க. லட்ச லட்சமா கோடி கோடியா உங்க குடும்பத்துக்காக மட்டும்தான் நீங்க வேலை செய்யறீங்க. நீங்க ஒரு மன்னராட்சி, உங்களுக்கு கீழே எல்லா அமைச்சர்களும் குறுநில மன்னர்கள், அவங்க அவங்க குடும்பத்துக்காக மட்டும் வேலை செய்வாங்க. டெய்லி டெய்லி 150 கோடி வட்டி கட்டுறத ஜெயரஞ்சன் அவர் வந்து இன்னைக்கு வந்து இந்த நிதிநிலை இதோட துணைத் தலைவர். அவர் நேற்று வந்து ஒரு அம்மா வந்து பேட்டி எடுக்கிறாங்க, இவ்வளோ கடன் வாங்குறேன்னு கேட்டா, தமிழ்நாடு கடன் வாங்குறத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நீங்களா திருப்பி கட்ட போறீங்க அப்படிங்காரு. அவர் அப்ப மத்திய மக்கள் எல்லாம் பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்காரா? ஒரு நாளைக்கு 150 கோடி நீங்க கடன் வந்து வட்டி கட்ட போய் தானே என் வீட்டு சொத்து வரி உயர்ந்துச்சு, எங்க வீட்டு மின்சார கட்டணம் உயர்ந்துச்சு.
ம்.
அப்ப இந்த சீரழிவான ஒரு நிர்வாகத்தை திமுக அதிமுக மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
அப்ப இது எல்லாம் இப்ப இவங்க எல்லாம் 2 பேரும் இல்லாத ஒரு ஆட்சி வந்தா மட்டும்தான் நீங்க வந்தா செஞ்சிருவீங்களா, வந்தா செஞ்சிருவீங்களா?
இப்ப அடுத்த விஜய் அவர்களுடைய என்ன நடவடிக்கை என்னது சார்? அடுத்த கட்ட அரசியல் பயணமா இல்ல என்ன செய்ய போறாங்க அப்படின்றத பத்தி எதுவும் அப்டேட் இருக்கா?
இல்ல, எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு சைடு வந்து தேர்தல் அறிக்கை ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஒரு சைடு வந்து இப்போ எல்லா இடத்துலையும் பூத் லெவல் ஆர்கனைசேஷன் போட்டு அவங்களுக்கு ட்ரைனிங் போய்கிட்டு இருக்கு. இப்போ கரண்ட்ல இந்த 18ஆம் தேதி வரை ஒன்லி நம்மளுடைய புது வாக்காளர்களை சேர்க்கிற ஒர்க் போய்கிட்டு இருக்கு. எல்லாம் பேரலா எல்லா வேலையும் போய்கிட்டு இருக்கு. ஒரு சைடு வந்து கேண்டிடேட் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கட்சி செய்ய வேண்டிய எல்லா வேலையும் அவங்க செஞ்சு விறுவிறுப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. ஓகே. இப்போ கான்சென்ட்ரேஷன் வந்து இப்போ jananayagan movie அதுலயும் ஏதோ சிக்கல் இருப்பதாக சொல்லப்படுது. அந்த படத்துல
எவ்வளோ சிக்கல் இருந்தாலும் சிக்கலை தாண்டி ஜனநாயகன் தன்னுடைய ஜனநாயகத்தை நிரூபிக்கும்.
ம். இந்த படத்துக்கு வந்து பராசக்தி, ஜனநாயகன் அப்படின்னு ஒரே டைம்ல வர்றது அப்படின்றது அரசியல் நோக்கம் அப்படின்னு சில பேர் கருத்து வைக்கிறாங்க. ஆனா உங்களுடைய இது நீங்க அப்படி பாக்குறீங்களா? ஏன்னா படம் சினிமான்னு வரும்போது அந்த இடத்துல அரசியல்லாம் அப்பாற்பட்டு இது ஒரு படைப்புகளுக்கு நடுவே இருக்கக்கூடிய போட்டி அப்படின்னு அணுக போறீங்களா? இல்ல இது அரசியல் பின்னணியில இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எங்கள் அணுகுமுறை எங்க தளபதியோட படம் வருது, நாங்க கொண்டாட போறோம்.
அவ்வளவுதான்.
மற்றதை பத்தியெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை.
ஸ்கிரீன்ஸ் எல்லாம் கம்மியாகும், இதனால வசூல் பாதிக்கும் அப்படின்றது பத்தியா?
நீங்க எத்தனை ஸ்கிரீன் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி, தளபதியோட டிமாண்ட் என்னங்கிறது மக்களுக்கு தெரியும். அந்த டிமாண்ட் ஆட்டோமேட்டிக்காக ஸ்க்ரீன் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ண வைக்கும்.
ஓகே.
அவங்கெல்லாம் அப்படியெல்லாம் புறந்தள்ள முடியாது. தளபதியை புறந்தள்ளி இன்னைக்கு வந்து அரசியலும் பண்ண முடியாது, அவங்க வந்து சினிமாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு கடைசி படம் வரை அவர் தான் ராஜாவா இருக்காரு.
ம்.
அதே மாதிரி அரசியல்ல இன்னைக்கு எடுத்துக்கிட்டாலும் தளபதி பேரை சொல்லாம எந்த சேனலுமே இல்லை. எல்லா சேனலும் தளபதியை சுத்தி தான் வந்துகிட்டு இருக்கு. எல்லா அரசியலும் தளபதியை சுத்தி தான் வந்துகிட்டு இருக்காங்க. அதனால அவர்களை புறந்தள்ள முடியாது. நாங்க வந்து எங்க தளபதியை மட்டும் பார்த்துக்கிட்டு அவர்களை புறந்தள்ளிட்டு போய்கிட்டே இருப்போம்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி.
நன்றி.